இப்போ பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி. அதில் 7th social இருக்கக்கூடிய முகலாய பேரரசு. முகலாய பேரரசின் திறமை வாய்ந்த அரசர்கள் யார் யார் அப்படின்னா பாபர் 1526லேருந்து 1530 வரைக்கும், ஹுமாயூன் 1530லேருந்து 40 வரைக்கும், இடையில வந்து 1555 56 கடைசி ஒரு வருஷம் வருவார். அக்பர் 1556லேருந்து 1605 வரைக்கும், அதுக்கடுத்தது ஜஹாங்கீர் 1605லேருந்து 1627 வரைக்கும், ஷாஜகான் 1627லேருந்து 1658 வரைக்கும், அவுரங்கசீப் 1658லேருந்து 1707 வரைக்கும். இவர்களெல்லாம் வந்து முகலாய பேரரசின் திறமை வாய்ந்த பேர் புகழ் பெற்ற அரசர்களாக இருந்தாங்கன்னா இவர்களுக்கு பின் வந்தவர்களால் வந்து முகலாய பேரரசே வந்து சரிய தொடங்கியது, சிதைவடைய தொடங்கியது. ஃபஸ்ட் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பாபரும் ஹுமாயூனு பற்றியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாபர் 1526லேருந்து 1530 வரைக்கும். அதாவது மூதாதையர் பாபர் தான் வந்து முகலாய பேரரசை வந்து கொண்டு வந்தவர். அதனால் வந்து மூதாதையரும் அவர்களினுடைய தொடக்க கால பணிகளும் வந்து ஃபர்ஸ்ட் பாபர் வர்றாரு. பாபரினுடைய முழு பெயர் வந்து ஜாகிருதீன் முகமது பாபர். ஜாகிருதீன் முகமது பாபர் அவர் தான் வந்து முகலாய பேரரசை வந்து நிறுவியவர். முகல் அப்படிங்கிறத முகலாய பேரரசில் முகல் அப்படிங்கிறது வந்து பாபரினுடைய மூதாதையரிடமிருந்து வந்து காணலாம். பாபர் வந்து எப்பேற்பட்ட வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னா வந்து தாய் தந்தை வழி பார்க்குறப்ப வந்து தைமூரினுடைய கொள்ளுப்பேரனாகவும், தாய் வழியில் பார்க்குறப்ப அவருடைய தாத்தா வந்து தாஸ்கண்டை வந்து சேர்ந்த யுனஸ்கான், தாத்தா வந்து தாஸ்கண்டை சேர்ந்த யுனஸ்கானாகவும், தந்தை வழியில் பார்க்குறப்ப தைமூரினுடைய கொள்ளுப்பேரனாகவும், அதாவது மங்கோலிய அரசரான செங்கிஸ்கான் அப்படிங்கிறவருடைய 13வது தலைமுறை வாரிசாகவும் இருந்தவர் தான் வந்து பாபர். இவர் வந்து 1483 பிப்ரவரி 14 1483 வந்து பாபர் பிறக்கிறாரு. அவருடைய முழு பெயர் தான் நம்ம பார்த்தோம், ஜாகிருதீன் முகமது பாபர் தான் வந்து அவருடைய முழு பெயர். அவர் வந்து தன்னுடைய 12வது வயதில் வந்து மத்திய ஆசியாவில் வந்து ஒரு சிறிய பகுதியில் வந்து அரசராக வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடங்குறாரு. அது வந்து பர்கானாவை வந்து அவருடைய பரம்பரை சொத்து தான் அது. பர்கானாவை வந்து பரம்பரை சொத்தாக தன்னுடைய 12வது வயதில் வந்து மத்திய ஆசியாவில் வந்து அரசராக வந்து தன்னுடைய பதவியை வந்து தொடங்குறாரு. ஆனால் வந்து 12 வயதுனால சிறு வயசாக இருக்கிறதுனால வந்து உஸ்பெக்குகளால் வந்து அவர் வந்து துரத்தி அடிக்கப்படுறாரு. 1483 பிறக்கிறாரு. தன்னுடைய 12 வயதில் அப்படின்னா வந்து 93 95 1495 வந்து தன்னுடைய பர்கானாவை வந்து பரம்பரை சொத்தாக இருக்கக்கூடியதில் சிறிய அரசனாக வந்து தன்னுடைய பணியை வந்து தொடங்குறாரு. உஸ்பெக்குகளால் வந்து விரைவில் துரத்தி அடிக்கப்பட்டு 10 வருடம், கிட்டத்தட்ட வந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு 1505 10 ஆண்டுகளுக்கு பிறகு துயரம் நிறைந்த தன்னுடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா அந்த 10 ஆண்டுகளுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தைமூரினுடைய அடித்தளம் வந்து தைமூரினுடைய படையெடுப்பு நினைவாக கிழக்கு நோக்கி படையெடுப்பு சென்று 1505 தன்னுடைய 10 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து காபூலினுடைய ஆட்சி பொறுப்பை வந்து பொறுப்பேற்கிறார் 1505. அது மட்டும் இல்லாமல் அதே ஆண்டு தான் வந்து 1505 தான் வந்து இந்தியாவை நோக்கி தன்னுடைய முதல் படையெடுப்பை வந்து மேற்கொள்கிறாரு. மத்திய ஆசியாவிலும் அதுக்கப்புறம் வந்து கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாரு. 1524 வரைக்குமே வந்து அவருக்கு வந்து பஞ்சாப்பை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை தவிர வேறு எந்த பகுதி மேலேயுமே வந்து அவருக்கு ஈடுபாடோ ஆசையோ படையெடுப்போ எந்த நோக்கமும் இருந்தது கிடையாது 1524 வரைக்கும். அப்போ 1524 தான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து தௌலத் லோடியினுடைய மகனான திலாவர் கானும் டெல்லி சுல்தானினுடைய மாமனாரான ஆலம் கானும், தௌலத் லோடியினுடைய மகன் திலாவர் கானும் டெல்லி சுல்தானினுடைய மாமனாரான ஆலம் கானும் வந்து காபூலில் தானே வந்து அவர் எப்போ 1505 ஆட்சி பொறுப்பேற்கிறார். அதுக்கப்புறம் 1524 வாக்கில் வந்தாங்க. வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இப்ராஹிம் லோடி அப்படின்னா லோடி வம்சத்தினுடைய கடைசி அரசர் அவர்தான். இப்ராஹிம் லோடியை வந்து பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதவி கேட்குறாங்க. டெல்லி சுல்தானில் இப்ராஹிம் லோடியை பதவியை விட்டு நீக்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாபர்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. உதவி கேட்டப்போ 1524 1526 வந்து பாபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து பானிபட் அப்படிங்கிற இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் தோற்கடித்து, இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து 1526 பானிபட் போரில் வந்து டெல்லி மற்றும் ஆக்ராவை வந்து கைப்பற்றாங்க. அதாவது 1526 அப்போ முதல் பானிபட் போர் தோற்கடித்து ஆக்ராவை கைப்பற்றுறது தான் வந்து முகலாய வம்சத்தினுடைய ஆட்சியை வந்து இவர் முதல்ல வந்து தொடங்குது. முகலாய வம்சத்தினுடைய ஆட்சி வந்து தொடங்குது. ஆக்ராவை வந்து தலைநகரமாக கொண்டு தன்னுடைய ஆட்சியை வந்து யார் தொடங்குறா? பாபர். அப்போ இதில் முக்கியமான ஆண்டு 1526 பானிபட் போர். 1505 காபூலினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாரு. அதுக்கடுத்தது பாபரினுடைய இராணுவ ஆக்கிரமிப்புகள் அதோட நிற்கல. 26 முதல் பானிபட் போருக்கு அடுத்தது 27, 28, 29 3 வருடம் கண்டினியூவாக வந்து வெற்றி பெறாரு. ராணா சங்கா மற்றும் ஆதரவாளர்களை வந்து கன்வா அப்படிங்கிற இடத்துல தோற்கடிக்கிறார் 27இல். 27, 28இல் சந்தேரி தலைவருக்கு எதிராக போரில் வெற்றி பெறாரு. 29இல் வங்காளம் பீகாரை சேர்ந்த ஆப்கானியர்களை வந்து வெற்றி கொள்கிறாரு. இந்த 3 வருஷம் தொடர் வெற்றியை வந்து ஒருங்கிணைக்க வந்து அவர் உயிரோடு 1530 வந்து அவர் இயற்கை எய்தினார். வெற்றியை ஒருங்கிணைக்கும் முன்னரே வந்து இயற்கை எய்தினார். அவரை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னா துர்க்கி பாரசீக மொழிகளில் வந்து புலமை பெற்றவராக இருந்திருக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சுயசரிதையை வந்து ஒரு நூலில் எழுதியிருக்காரு. அந்த நூல் பேர் வந்து துசுக்கி பாபரி, பாபர்னே வருது பாரு, துசுக்கி பாபரி அப்படிங்கிற பேரில் அவருடைய சுயசரிதையை வந்து எழுதியிருக்காரு. அந்த நூலில் வந்து விலங்கு, செடி, மலர், கனி இதெல்லாமே பற்றி பதிவிட்டிருப்பார். அதாவது விலங்குகள், செடி, மலர் இது எல்லாமே வந்து பாசமாக இருக்கணும், அதுவும் வந்து உயிருள்ள ஜீவன் தான் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்து அதில் பதிவிட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்துஸ்தான் பற்றிய தன்னுடைய கருத்துக்களையும் வந்து இந்த துசுக்கி பாபரி அப்படிங்கிற சுயசரிதை நூலில் வந்து பதிவிட்டிருப்பார். அதுக்கு அடுத்தது வந்து செங்கிஸ்தான், அதாவது மங்கோலிய அரசு செங்கிஸ்தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து தகுதியுடையவரைத்தான் வந்து வாரிசாக அறிவிச்சிருப்பார். அதை மாதிரி இவரும் வந்து ஹுமாயூன் அப்படிங்கிற தகுதியுள்ள மகனை, தனக்கு தகுதியுள்ளவங்களை தான் பிடிக்கும், அதனால வந்து தனக்கு பிடித்த மூத்த மகன், தகுதியுடைய மகனை வந்து வாரிசாக அறிவிக்கிறாரு. இவருக்கு அப்புறம் வந்து ஹுமாயூன் தான் வாரிசாக இருக்கணும்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. ஆனால் ஹுமாயூன் பாபருக்கு வந்து 4 பேர் மகன்கள். ஒன்று ஹுமாயூன், அது கம்ரான், ஹிண்டல், அஸ்காரி. கம்ரான், ஹிண்டல், அஸ்காரி, ஹுமாயூன் அப்படிங்கிற 4 பேர் மகன். அதில் மூத்த மகன் ஹுமாயூன், அவரை தான் வந்து அரசராக வந்து வாரிசாக அறிவிக்கிறார். அப்போ ஹுமாயூன் வந்து 1530லேருந்து 40, 10 வருடம் ஆட்சி செஞ்சிருப்பார். இடையில வந்து தோற்கடித்து நாட்டை விட்டு வெளியேறி மறுபடியும் அந்த நாட்டை கைப்பற்றி 1555 56 ஒரு வருஷம் மட்டும் ஆட்சி செஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் இறந்துருவார். அதாவது தன் தந்தையினுடைய விருப்பத்தின்படி பதவியேற்றவுடன் நாட்டினுடைய சில பகுதிகளை வந்து சகோதரர்களுக்கு பிரித்து கொடுக்குறாரு. கம்ரான், ஹிண்டல், அஸ்காரி அப்படிங்கிறவங்க 3 பேர்த்துக்குமே வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பொறுப்பு கொடுக்குறாரு. இருந்தாலுமே வந்து அந்த டெல்லி அரியணையின் மீது வந்து அவங்களுக்கு வந்து ஆசை இருந்தது. பகுதியை ஆட்சி செஞ்சால் பத்தாது, அரியணை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதோட வந்து போட்டியாளர்கள், அரியணை அப்படின்னா போட்டியாளராக இருந்தவர் வந்து பீகார் மற்றும் வங்காள பகுதியை ஆட்சி செய்த ஆப்கானியரான செர்சா சூர் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கும் வந்து டெல்லி அரியணையின் மீது வந்து ஈடுபாடு இருந்திருக்கு. அதனால வந்து போர் தொடுத்து வரும்படி கூப்பிட்டுருக்காரு. போருக்கு போகிறப்ப 1539 சௌசா அப்படிங்கிற இடத்துலையும் 1540 கன்னோஜி அப்படிங்கிற 2 இடத்துலையுமே வந்து இந்த செர்சா என்ன பண்ணுவார் அப்படின்னா ஹுமாயூனை வந்து தோற்கடிச்சிருவார். 1539 சௌசா, 1540 கன்னோஜி அப்படிங்கிற 2 இடத்துல ஹுமாயூனை தோற்கடிப்பார். தோற்ற ஹுமாயூன் என்ன பண்ணிடுவார், ஈரானுக்கு வந்து தப்பி ஓடிடுவார். பாரசீக அரசர் சபாவிட் வம்சத்தை சேர்ந்த சா தாமஸ் அப்படிங்கிறவங்க உதவியால் வந்து 1555 வந்து டெல்லியை வந்து மீண்டும் கைப்பற்றுறாரு. தோற்று போயிட்டோன்னு சொல்லிட்டு விடாமல் இந்த சா தாமஸா அப்படிங்கிற உதவி அவருடைய தஞ்சம் அடைந்து அவருடைய உதவியால் வந்து 1555 வந்து டெல்லியை வந்து மீண்டும் கைப்பற்றிடுவார். 1556 வந்து நூலக படிக்கட்டில் தவறி விழுந்து மரணமடைந்திருவார். தோல்வியே கிடையாது, ஒரு வருஷம் ஆட்சி செஞ்சதுக்கப்புறம் நூலக படிக்கட்டில் தவறி விழுந்து தான் வந்து இறந்திருப்பார். யார் அப்படின்னா ஹுமாயூன். அப்போ ஹுமாயூன் வந்து 1539 40இல் தோல்வி, 56இல் வந்து நூலக படிக்கட்டில் தவறி விழுந்து கீழே விழுந்துருவார். எங்கே தப்பியோடி இருப்பார்? ஈரானுக்கு. அவரை தோற்கடித்த ஆப்கானிய அரசர் யார்? செர்சா சூர். அவ்வளோதான். அதுக்கடுத்து செர்சா. அந்த செர்சா வந்து எப்பேற்பட்டவர் அப்படின்னா பீகாரில் வந்து சசாரம் பகுதியை ஆண்ட ஹசன் சூரி, சூரி வம்ச ஆளுதான். பீகாரி சசாரம் பகுதியை ஆண்ட ஹசன் சூரி அப்படிங்கிற ஆப்கானிய பிரபுவினுடைய மகன்தான் வந்து செர்சா சூரி. ஹுமாயூனை வந்து ஆட்சி எழுத செய்த பின் செர்சா வந்து ஆக்ராவில் வந்து சூர்வம்ச ஆட்சியை வந்து தொடங்குவாங்க. குறுகிய கால ஆட்சியாக இருந்தாலும் எத்தனை வருஷம் ஆட்சி? 40இல் தோல்வி அடைகிறாரு, இவர் 55இல் கைப்பற்றுகிறாரு. குறுகிய கால ஆட்சியாக இருந்தாலும் வங்காளத்திலிருந்து சிந்து வரை, அதாவது காஷ்மீர் நீங்களாக சிந்து வரை வந்து தன்னோட ஆட்சியை வந்து பேரரசை வந்து உருவாக்கியவர் வந்து செர்சா. இவர் வந்து நல்ல பயன் தரும் நில வருவாயை வந்து அறிமுகம் செஞ்சிருப்பார். சாலைகள்லாம் நல்ல சாலைகள்லாம் அமைச்சு கொடுத்துருப்பாரு. நாணயங்கள் மற்றும் நிறுத்தல் முகத்தல் அளவைகளை எல்லாமே வந்து தர அளவுபடுத்தியிருப்பார். செர்சா தான் வந்து நாணயங்களையும் நிறுத்தல் முகத்தல் அளவுகளையும் வந்து தர நிர்ணயம் செஞ்சிருப்பார். நெக்ஸ்ட் வந்து அக்பர் வருவார், அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அப்போ செர்சா 1540லேருந்து 1545 வரைக்கும் இருந்திருப்பார். யாரை தோற்கடிச்சிருப்பார்? முகலாய பேரரசர் ஹுமாயூனை தோற்கடிச்சிருப்பார்.